السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புதல்வர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு புதல்வர்கள். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் மக்காவில் பிறந்தார்கள். முதல் குழந்தை காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவரின் காரணமாகவே அன்னலாருக்கு அபுல் காசிம் என்ற புனைப்பெயர் கூறப்பட்டது. இரண்டாவது குழந்தை அப்துல்லா. இவருக்கு தொய்யிப் மற்றும் தாஹிர் என்ற வேறு பெயர்களும் உண்டு. இவர் நபித்துவத்திற்கு பிறகு பிறந்தவர். இவரின் இறப்பால் இனி இஸ்லாமும் இருக்காது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சந்ததியும் இருக்காது என்ற விஷயத்தை காஃபிர்கள் பரப்பினார்கள். இந்த வதந்தியால் அன்னலார் பெரிதும் சஞ்சலமடைந்தார்கள். அன்னலாருக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் அல்லாஹ் தஆலா கௌசர் எனும் அத்தியாயத்தை அருளினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூன்றாவது மகன் மாரியா கிப்தியார் ரலியல்லாஹு அவர்கள் மூலம் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் பிறந்தார்கள். இவர்கள் பெயர் இப்ராஹிம் ரலியல்லாஹு என்பதாகும். நபிகளார் மாரியா கிப்தியார் ரலியல்லாஹு அவர்களை ஆலியா என்ற பகுதியில் குடிவைத்திருந்தார்கள். இந்த பகுதி பிறகு சரியா உம்மு இப்ராஹிம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது இப்ராஹிம் ரலியல்லாஹ் என்ற இந்த மூன்றாவது ஆண் குழந்தை பிறந்து 18வது மாதத்தில் வஃபாத்தாகிவிட்டது. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். அன்னலாரின் துஆவினால் மழை. நபிகளாருடன் சஹாபாக்கள் ஒரு பயணத்தில் இருந்தபோது அவர்கள் வைத்திருந்த தண்ணீர் தீர்ந்து விட்டது. இது பற்றி நபிகளாரிடம் முறையிட்டார்கள். உடனே நபிகளார் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். அந்த சமயம் அல்லாஹ் தஆலா ஒரு மேகத்தை அனுப்பி மழையை பொழிய வைத்தான். எல்லோரும் தாகம் தணியும் அளவுக்கு தண்ணீரை பருகியதுடன் வேண்டிய அளவுக்கு பாத்திரத்திலும் நிரப்பிக் கொண்டார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகை சரியானால் மன்னிப்பு உண்டு. அல்லாஹ் தஆலா ஐவேளை தொழுகைகளை கடமையாக்கியுள்ளான். இவற்றுக்காக நன்கு ஒழு செய்து உரிய நேரத்தில் ருக்கு மற்றும் சஜ்தாவை முறைப்படி செய்து தொழுதவருக்கு மன்னிப்பு அளிப்பதாக அல்லாஹ் தஆலா தெளிவாக வாக்களித்துள்ளான். இவ்வாறு செய்யாதவருக்கு அல்லாஹுடைய எந்த வாக்குறுதியும் இல்லை. அவன் விரும்பினால் மன்னிப்பான், இல்லையெனில் தண்டிப்பான் என அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபூதாவூத். நம்ம அதான் துவாலே, நம்ம ஃபஜ்ர் துவால இந்த துவா நம்ம செய்கிறோம். ரப்பனா மா வஅத்தனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி இன்னக லா துஹ்லிஃபுல் மிஆத். அல்லாஹ் நீ என்ன செய்ய, உன்னை நபிக்கு முஃமின்களுக்கு நீ என்ன வாக்குறுதி அளிச்சு மறுமையில் எங்களுக்கு கொடு. அதை போய் அல்லாட்ட இதை வாக்குறுதி பாருங்க. என்ன வாக்குறுதி? அந்த துவா அல்லாஹ் நிறைய வாக்குறுதி குர்ஆனில் கொடுக்குறோம், ஏகப்பட்ட வாக்குறுதி.
எப்படி அரசாங்கம் அதுபோல் அல்லாஹ் அதை விட அடியார்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறான். உங்களுக்கு நீங்கள் இப்படி ஈடேற்றம் பெறுவீங்க, இப்படி வணங்குங்க, ஈடேற்றம் பெறுவீங்க, நலவடைஞ்சிக்குவீங்க, இப்படி நல்லது செய்யுங்க அப்படின்பதாக அல்லாஹ்வின் பக்கமாக அழைக்கக்கூடிய அந்த அச்சம், அந்த நேர்மையின் பக்கம் வந்தால் இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு உண்டு, உலகத்திலையும் உண்டு, மறுமையிலும் உண்டு என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதான் பாருங்கள், அதில் ஒன்று, நன்கு ஒழு செய்து உரிய நேரத்தில் ருக்கு மற்றும் சஜ்தாவை முறைப்படி செய்து தொழுபவருக்கு அல்லாஹ் மன்னிப்பளிப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். அதான் ரப்பனா மா வஅத்தனா, வஅத்தனானா அல்லாஹ் வாக்களிக்கிறது. நபிக்கும் முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் வாக்களிச்சான் அல்ல, எல்லாம் எங்களுக்கு கூடிய அல்லாஹ் அந்த மறுமையில் எங்களுக்கு கொடு, எங்களை இன்னைக்கு என்ன செஞ்சிடாத, விட்டுறாத, கை விட்டுறாத, அந்த மறுமையில் விட்டுறாத என்பது தான் அந்த துவா. இந்த ஒவ்வொரு வக்திலும் நம்ம ஃபஜ்ரில் துவா செஞ்சுட்டு இருக்கோம் அந்த துவாவை. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, காலை மாலை ஓத வேண்டிய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை ஓதுவாரோ அவரை அல்லாஹ் தஆலா மகிழ்விப்பான். ரதீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ரசூலன். ரதீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ரசூலன். நான் அல்லாஹ்வை எனது இரட்சகனாகவும் இஸ்லாத் எனது மார்க்கமாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எனது இறை தூதராகவும் ஏற்று மகிழ்ந்து கொண்டேன் என்பது. யார் இப்படி சொல்லி மகிழ்வாரோ அவரை அல்லாஹ் மகிழ்விப்பான். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நோன்பு நரகை விலக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹ்வுக்காக ஒரு நாள் நோன்பிருப்பாரோ அவரை விட்டும் நரகத்தை 100 ஆண்டுகள் தொலைதூர அளவுக்கு அல்லாஹ் தஆலா விலக்கி வைப்பான். நூல் நசாயி. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, இஸ்லாமிய அழைப்பை தட்டி கழித்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவன் இஸ்லாத்தின் பால் அழைக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுகிறானோ அவனை விட அநியாயக்காரன் யார்? அன்றியும் அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். சூரா சாஃப். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, மனிதனின் பழக்கமும் சுபாவமும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதனை அவனுடைய இறைவன் சோதித்த பிறகு அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு பாக்கியம் அளித்தால் அந்த மனிதன் அவன் சொல்லுவான், என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தியுள்ளான் என்று மனிதன் கூறுவான். எனினும் அல்லாஹ் அந்த அடியானை சோதித்து, இறைவன் சோதித்து அவனுடைய உணவை அவன் மீது நெருக்கடியாக்கிவிட்டால் அப்பொழுது அந்த மனிதன் கூறுவான், என் இறைவன் என்னை சிறுமைப்படுத்தி விட்டான் என்று கூறுவான். இந்த ஆயத்துடைய கருத்துரை இதான் சூரா ஃபஜ்ரில் வரக்கூடியது. இதனுடைய கருத்துரை என்னவென்றால், மனிதன் உலகத்தின் வெளிப்படையான ஆடம்பரத்தையும் சுகத்தையும் கண்டு கண்ணியம் என கருதுகிறான். அதே போன்று உலகத்தின் வெளிப்படையான சிரமத்தையும் துன்பத்தையும் சோதனையும் கண்டு அதை கேவலம் என கருதுகிறான்.
ஆனால் பாருங்க, நபிசாசன் அவங்க ஒரு இடத்துல எப்படி சொல்கிறாங்க, தோழர்களே நீங்கள் கவனமாக இருங்க, ஒருவேளை அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்கிறான், சோதிச்சுக்கிட்டே இருக்கான், கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கான், காசு பணம் தங்க மாட்டேங்குது, நோய் நொடி எதுலேயோ ஒன்றுக்கிட்டே கிடக்குறீங்க, எப்போ பார்த்தாலும் அல்லாட்ட போய் சஜாலேயே அழுது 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 உங்கள் காலமே இப்படி தான் போகுது அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. என்ன இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனால் இதற்கு மாற்றாக என்னது, அல்லாஹ் உங்களுக்கு நிரப்பமான செல்வத்தை கொடுத்துட்டான், பரக்கத்தான செல்வம், நீங்கள் துனியாவை பற்றி எந்த கவலையும் படாத அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு உலகத்தை திறந்து வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் பயந்துக்குங்க. ஏன்னா கஷ்டப்படுறப்ப கூட என்ன செய்வா, ஒரு நேரம் அல்லாஹ் மறந்தாலும் ஒரு நேரம் சஜால விழுந்துருவோம். ஆனால் அல்லாஹ் உலகத்தை உங்களுக்கு நிரப்பமாக கொடுத்துட்டான்னு சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் வரவே மாட்டீங்க. இதுதான் அல்லாஹ் உங்களுக்கு செய்கிற பெரிய என்னது, உங்களுக்கு ஒரு முசீபத்தாக போயிடும். அதாவது நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பாமல் போகிற அந்த செல்வத்தை கொண்டு என்ன அல்லாஹ் சுக்கூரிய செஞ்சுட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் பெரும்பாலும் செல்வங்கள் கிடைக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி அரபுகள் பாலஸ்தீனத்தை மறந்துடலையா, அதுதான் அல்லாஹ் இங்கே விளக்குறாங்க. அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல அதுதான் அந்த ஆயத்தில் சொல்கிறான், பெருமை அடியாருக்கு விளக்க இதாக விசாலமாக கொடுத்துட்டா அல்லாஹ் கொடுத்துட்டான்னு சொல்கிறான், இல்லாட்டினா அல்லாஹ் என்னை சிறுமைப்படுத்திட்டான்னு சொல்கிறான். இதுதான் விஷயம். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சோனத்தின் கூடாரம். சொர்க்கத்தில் முத்துகளால் கூடாரம் அமைப்பட்டிருக்கும். அதன் அகலம் 60 மைல் தொலை தூரம் இருக்கும். அதன் ஒவ்வொரு மூலையிலும் சோனத்து கண்ணீர் இருப்பார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க இயலாது. அவரிடம் கணவர் வந்து போய் கொண்டிருப்பார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். அதான் பாருங்க, சொர்க்கத்து கன்னியர்களுடைய ஒரு முதல் சிஃபத்து. அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் 70 பேருக்கு மேலே அல்லாஹ் மகர் செஞ்சு வைப்பான் ஒரு அடியானுக்கு, அதை விட அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய முதல் சிஃபத் என்னன்னு கேட்டால், தனக்குன்னு நிர்ணயமான கணவனை தவிர வேறு யாரையும் இப்படி அண்ணாந்து கூட பார்க்க மாட்டாங்க. யார் சொர்க்கத்துக்குள்ளே இருக்கும்போதே எப்படிப்பட்ட ஒரு பெண்கள் அவங்க. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். நோயாளி பத்தியம் இருக்க வேண்டும். ஒரு முறை உம்மு மந்தர் அலி அல்லாஹ் அவர்களின் வீட்டில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் அலி அலி அல்லாஹ் அவர்கள் பேரித்தம்பழம் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அண்ணலார், ஓ அலியே, சாப்பிட்டது போதும், நீர் பலவீனமாக உள்ளீர் என்றார்கள். இதனால் விளக்கமாவது, நோயின் காரணமாக எல்லா உறுப்புகளும் இரைப்பை உள்பட பலவீனப்பட்டு விடுகின்றன. எனவே அது போன்ற நேரங்களில் உணவில் கட்டுப்பாடு வேண்டும். ஜீரணம் எளிதாக ஆவதற்கு லேசான குறைவான ஆகாரத்தை நாம் சாப்பிட வேண்டும். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்துமாறும் நன்மை செய்யுமாறும் உறவினர்களுக்கு பொருளாதார உதவி செய்யுமாறும், எப்படி உறவினர்களுக்கு பொருளாதார உதவி செய்யுமாறும் அல்லாஹ் அடியார்களாகிய உங்களை ஏவுகிறான். அன்றியும் மானக்கேடான காரியங்களையும் தீமை, வரம்பு மீறுதல் ஆகியவற்றிலிருந்து நீங்கள் தடுத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை தடுக்கின்றான். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக அவன் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றான். சூரா நஹல் 90வது ஆயத். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், வல்லல்லாஹ் எதை விட்டு நம்மளை தவிர்ந்திருக்க முடிய ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்திலே நபிஸல்லாஹுடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைர். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.